உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையில் அதிவேகத்தில் இருசக்கர வாகனத்தில் ஓட்டும் இளைஞர்களால் பொதுமக்கள் பெரும் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுகிறது. அதிவேகத்தில் வாகனம் ஓட்டும் இளைஞர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் அதிகளவில் பொதுமக்கள் நடமாடும் இடங்களில் கட்டுப்பாடின்றி இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்லும் இளைஞர்களால் தொடர் விபத்துக்கள் ஏற்பட்டு வருகின்றன. அதுபோல பட்டுக்கோட்டை பேருந்து நிலையம் அருகே காவல் நிலையத்திற்கு எதிரே பட்டுக்கோட்டை நேரு நகர் பகுதியினை சேர்ந்த ஈஸ்வரி என்ற பெண்மணி நடந்து சென்று கொண்டிருந்த போது அதிவேகத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற இரண்டு இளைஞர்கள் அவரை மோதி கீழே தள்ளிவிட்டு மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றனர். உடனடியாக அங்கு இருந்த பொதுமக்கள் அவரை காப்பாற்றி உடல் மற்றும் தலையில் காயப்பட்ட நிலையில் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையை அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து இந்நகரில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் வேகமாக இருசக்கர வாகனங்கள் ஓட்டும் இளைஞர்களை கட்டுப்படுத்த காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.